ஏ தூக்கின்னு வாடா, அவளை கூட தூக்கின்னு வாடா.
இக்கனியை அவன் உடல் முழுவதுமாக துடைத்து
வாமா வாமா, பொட்டு வச்சுக்கோ. இவ்வளோ தூரம் வந்தோம்ல.
ம்
என் அக்னி குளத்தில் இறங்கி ஏறையில் இதில் அக்னி வைத்து இக்கனியை என் நீரில் விற்றுவ சொல்.
ம் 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 சரிம்மா, வாங்கிக்கோமா.
உடல் முழுவதுமாக துடைக்க வேண்டும்.
உட்கார்றா.
சரிம்மா. எப்படிம்மா குளிக்கிறதுக்கு முன்னாடியா இல்லை குளிச்சுட்டு பிறகாம்மா?
நீரில் இறங்குவதற்கு முன்பு உடல் முழுவதுமாக துடைத்து அதில் அக்னி ஏற்றி அந்த என் அக்னியோடு என் அக்னி குளத்தில் முங்கி அக்கனியை விற்றுட சொல்.
ஆ துவைச்சு. ஆ ஆ சரிம்மா, நீர்லேயே விட்டு சொல்லிட்டோமா?
ஆம்,
ஆ சரி, அதுதான் சரி.
கேளு, போட்டோ.
விட்டால் அவன் உடல் தெளிந்து நிற்கும், அவன் உள்ளம் தெளிந்து நிற்கும், நீர் போல் தெளிவாக நிற்கும்.
ம் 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 சரிம்மா. ஏன்னா இப்படியே இருக்கிறான், சாப்பிட மாட்டேன்றான், சரியாக பேச மாட்டேன்றான்.
முன்பை இப்போது அவன் நன்றாகத்தான் உள்ளான்.
ஆ
ஆமல்ல என்று அறிந்து கொள்.
என்னடா?
அந்த ஃபோட்டோ ஒன்று எடுத்துன்னு சொன்னாங்க பாப்பா.
ம்.
அதில் என் மகள் அறிவார்.
சரிம்மா.
இப்போது அவன் உண்கிறான்.
ம் சாப்பிட்றாங்களாம்மா?
சாப்பிட்றான், சரியாக பேச பேச்சுவார்த்தை இல்லை.
எதனா ஒரு கோவிலுக்கு கூட்டின்னு போனோம்னாக்கா அதுக்கு முன்னன்னு ஒரே வேலை காட்டுறான். ஒரே ஓட்டம் ஓடுறான் எங்களை எல்லாரையுமே அடிச்சுட்டு.
ம் ஏன்டா அதுக்குள்ளே வர்ற?
அவனுக்கு
தண்ணி உடம்பு குளிக்க மாட்டேன்றான், நாங்கள்
ஆ
மற்ற இடத்தில்
ஊற்றி விட்றதாகுது.
ஆ
எங்கேயும் செல்ல மனம் அல்ல.
ஆ
ஆமல்ல என்று அறிந்து கொள்.
என்னடா?
பல இடத்தில் கூறுவது அவன் மனம் அதை ஒப்புக்கொள்ள அல்ல.
ஏன்? ஆ ஆ ஆ ம்
என் மண்ணில் அவனுக்கு என் மீது இருக்க கரிசனை மற்றவர் மீது அல்ல.
ம்
ஆமல்ல என்று அறிந்து கொள்.
ம் வாய் திறந்து சொல்லு.
ஆமா ஆமா, சொல். அவரே தலையாட்டுறாரு.
ஆமாம்.
அவனுக்கு ஆய் நன்மை செய்யும் என்று எண்ணம் அவனுக்குள்ளது.
ம் ம்
ஆமல்ல என்று அறிந்து.
ஆமாம்.
அதனால் இவ்விடத்தில் கொடுத்தது மற்றொரு இடத்தில் கேட்க அவனுக்கு மனம் அல்ல.
ம் ம் ம்
அதனால் எவ்விடம் செல்ல அவனுக்கு புற்றி இடம் கொடுக்க அல்ல.
ம் சரிம்மா, நீ தான் பார்த்துக்கணும்.
என் கையில் வந்து சேரும் என்ற நம்பிக்கையோட அவன் அமர்ந்து கொண்டிருக்கான்.
ஆ ஆ
ஆமல்லே என்று அறிந்து கொள்.
ஆமாம்.
குறையில்லை, நீ நினைத்தது நான் நிறைவேற்றி தருகிறேன். ஆனால் நான் கூறியபடி நீ என் வாக்கை காத்து கொடுக்கணும்.
என்ன என்னம்மா சொல்லு, என்ன பண்ணணும்? ஏன்னா அவனுக்கு தெரியாதுல்ல.
அவன் நல்மாரியாக நான் கூறியபடி பணிக்கு செல்ல வேண்டும்.
ஆ ஆ ஆ ம்
அவன் நல்மாரியாக அன்னம் உண்ண வேண்டும்.
ம் ம்
சிந்தனையிலிருந்து வெளிப்பட்டு வர வேண்டும். அவன் நான் கூறியதை அவன் கடைபிடிக்க சொல்.
ம் ம் புரிஞ்சுனா வேலைக்கு போகணும், நல்லபடியாக சாப்பிட்ணும்.
அவன் நினைத்ததை நான் கடைபிடித்து தருகிறேன்.
அவன் நல்லபடியாக வரணும்.
நீ வேண்டிக்கினா நீ வேண்டிக்கோ,
நீங்கள் தான்
குறையில்லை,
அதுக்கேற்ற மாதிரி நடக்கும்.
அவன் மனசை நீங்கள் தான் சரி பண்ணணும்.
குறையில்லை, விலகுதான். என் நான் தேறி ஏறுவதற்கு முன்பே அவன் தெளிந்து நிற்பான்.
நம்ம சொல் நம்ம
விலகுதா,
சரிம்மா,
சொல்கிறத கேட்குறான், அதுக்கப்புறமா சத்தப்பட மாட்டேன்றான்.
குறையில்லை, சென்று வா.
ஏன்னா அவனை பார்த்து சில பேர் சிரிக்கிறாங்க, செய்கிறாங்க.
தொட்டு கும்பிடுப்பா.
அதுவே எங்களுக்கு பாதி இதுவாக இருக்குதும்மா.
எங்க இதோ இதேதான் தப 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 தப.
ம்.